அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astro bhuvaneshwari பேசுகிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணினீங்கன்னா மட்டும்தான் நம்ம ரெகுலராக போடக்கூடிய பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கு ரொம்ப காலமாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள். ரிஷபத்தை பொறுத்தவரையும் சனீஸ்வர பகவான் மட்டும்தான் யோகாதிபதி. புதன் கூட அவ்வளோக்கா யோகத்தை செய்ய மாட்டார், கடனை கொடுத்து தள்ளிடுவார். ஆனால் சனீஸ்வர பகவான் நினைச்சாருன்னா கீழே இருக்கிற யாரையுமே மேலே தூக்கிட்டு வர முடியும். அதுவும் ரிஷபராசியான உங்களுக்கு, நல்லதை நினைக்கக்கூடிய உங்களுக்கு எப்பேற்பட்ட விதத்திலேயாவது நல்லது செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்காரு. இன்னைக்கு வக்ரமாயிருக்கார். எல்லாம் இருக்குது, ஆனால் எதுவுமே இல்லை. வீடு இருக்குது, ஆனால் வீடு லோனில் இருக்குதுங்க. கடன் இருக்குது, அந்த கடன் நினச்சி கவலைப்படுற மாதிரி இருக்குது. ஒரு ஒரு விஷயங்களும் நடக்குது, ஆனால் எனக்கு மட்டும் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாரும் அசுர வளர்ச்சி அடைஞ்சு போயிட்டே இருக்காங்க. நாங்கள் மட்டும் ஏற்றி விட்ட ஏணியாக அங்கேயே நின்று வேடிக்கை பார்க்குறோங்க. இதெல்லாம் தான் ரிஷபத்தோடைய இயல்பு. தன்மான சிங்கம் அப்படின்னு சொல்லலாம் ரிஷபத்தை பொறுத்தவரையும். தாய் அன்பு அதிகம், எல்லாருக்கும் உதவிங்க. பணம்னு கேட்டால் ஜோப்லேருந்து எடுத்துறது, யோசிக்காமல் பணம் கொடுத்துறது, மற்றவங்க கிட்ட கடன் வாங்கி கொடுத்துறது, ஒரு பொறுப்பு இல்லாமல் இருக்கிறது. நமக்கு என்ன அப்படிங்கிற பொறுப்பு அப்படிங்கும்போது இங்கே செல்ஃபிஷ் அப்படிங்கிறது துளியுமே இல்லைங்க. இதை சொல்லிட்டோமே தாய் உள்ளம்னு. அப்போ தாய் அப்படின்னு கேட்டால் எது இருந்தாலும் எடுத்து கொடுத்துருவாங்க. பொருளாதாரத்துலேயும் சரி, நம்ம சாப்பிடலைனாலும் மற்றவங்க சாப்பிட்டு வச்சு அழகு பார்க்குறத தாயோட குணம். இந்த தாயோடைய குணம் ரிஷபத்தை பொறுத்தவரையும் அப்படியே இருக்குது. நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் உங்களுடைய அப்பாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், எல்லாருமே சொந்த வீட்டில் இருக்கணும். அவங்க எந்த ஒரு கஷ்டத்தையும் படக்கூடாது. நம்ம கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கு ஒன்று தேவைங்க கூட நீங்கள் பணத்தை செலவு பண்ண வாங்க மாட்டீங்க. ஆனால் உங்களுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி எல்லாருக்குமே நல்லா சௌரியமாக செலவு பண்ணக்கூடிய ராசி ரிஷபம் தான். அதனாலேயே நிறைய கடனும் ஆயிருக்கு. அந்த கடனை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டீங்க, கட்டிக்கலாம் அப்படின்னு போயிட்டே இருப்பீங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் நல்லா எதிர்பார்த்த மாதிரியே கட்டிட்டு போயிட்டே முன்னேறி இருப்பீங்க. ஆனால் இந்த காலங்கள் எல்லாமே கை கட்டி நின்று வேடிக்கை பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் தான் கொடுத்துருக்கு. எதுவுமே முன்னேற்றம் இல்லை. சின்ன பசங்க, என்னை விட 15 வருஷம் 20 வருஷம் சின்ன பசங்கள்லாம் இன்றைக்கி வீடு கட்டிட்டாங்க, இடம் வாங்கிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க. என்னால் முடியலைங்க. எப்படி வெளியே சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற வழியும் எனக்கு தெரியல. இருக்கும்போது வழி இருக்கும்போது எல்லாரையும் ஏற்றி விட்ட ஏனியா அங்கேயே நின்று வேடிக்கை மட்டும்தான் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி தான் ஒரு பொறுப்பு வந்திருக்கு. ஒரு பொருளாதாரத்தில் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கிறோம், நம்மளோட குடும்பம் எப்படி இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலைகள் இன்றைக்கி தான் உங்களுக்கு தெரிய வந்திருக்கு. யோசிக்காமல் பல விஷயத்த பண்ணிட்டீங்க. நீங்கள் போட்ட பிளானெல்லாம் கரெக்டு தான். இந்த பிளானோடைய விஷயத்த இதே மாதிரி ஒரு 5 வருஷம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. அதுதான் தப்பு. கேது 6ஆம் இடத்துக்கு வந்தார் பார்த்தீங்களா, அன்னைக்கு ஆரம்பிச்சுதுங்க. கிட்டத்தட்ட சொல்லணும்னா ஒரு 3-4 வருஷமாக பெரிய அளவுக்கு வளர்ச்சிகள் காணப்படாத ராசி ரிஷபம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதுக்கு என்ன காரணம்? குரு ஒரு பக்கம் காரணம். குரு தான் மெயின் காரணம். குரு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்திற்கு அடிச்சு ஓரமாக உட்கார வச்சிருவாரு. என்ன நம்ம சொன்னாலும் சரி, குரு ராசியை பார்த்தாலும் யோகம்னா ரிஷபத்தை பொறுத்தவரையும் குரு கடுமையானவர் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. குரு தசையோ குரு புத்தியோ வந்துட்டா ஐயோ எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம் ஜாதகத்தை. எல்லா வழியிலையும் நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்க, பொறுமையாக பண்ணுங்க, நிதானமாக பண்ணுங்க, அவசரப்படாதீங்கன்னு ஸ்ட்ராங்காக சொல்லலாம். நம்ம ஜாதகம் பார்க்க வராங்க, உங்களுக்கு குரு புத்தி நடக்குதுங்க, ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு. இல்லை மேடம், ஒன்றும் இல்லை மேடம், அப்படியே கொண்டு போயிடலாம், இப்போ தான் வளர்ச்சிகள் நோக்கி போகலான்ட்டு. இல்லைங்க, எது சொன்னாலும் நீங்கள் என்ன சொன்னாலும் ஆகாதுங்க, ஸ்டாப் பண்ணுங்க, மெதுவாக பண்ணுங்க, அவசரப்படாதீங்க அப்படின்னு நம்ம தெளிவாக ஸ்ட்ராங்காக சொல்லலாம். இருந்தாலுமே வந்து பார்க்க வரவங்க, ஜாதகம் பார்க்க வரவங்க, இல்லை மேடம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன், கொஞ்சம் நல்லா போகிற மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க. இல்லை இல்லை இல்லை, குரு வந்து எப்படியும் நம்மளை ஏமாத்திடுவார், எப்படியும் வந்து நம்மளை ஓட்டாண்டி ஆக்கிடுவார், அமைதியாக பண்ணுங்க, எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் கம்மி பண்ணுங்க அப்படிங்கிறத நம்ம ஸ்ட்ராங்காக சொல்கிறோம். அது எல்லாத்துக்குமே காரணம் ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்திற்கு குருவோடைய பெயர்ச்சி ரொம்பவே கவனிக்கப்படணும். எந்த பெயர்ச்சி நம்ம கவனிக்கப்படுறோமோ இல்லையோ, குரு அப்படிங்கிற கிரகம் நம்மளை தலைகீழ மாற்றி விடுறதுக்கு தயாராக இருப்பார். ஒரு நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இன்னைக்கு வாழ்கிற வாழ்க்கைக்கும் சுத்தமாக சம்மந்தம் இல்லை அப்படின்னா அங்கே குரு ஏதோ ஒரு வேலையை செஞ்சிட்ருக்காரு அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. அதுவும் டிகிரி லெவல்லெல்லாம் குரு இணைஞ்சிருச்சாருன்னு வச்சுக்கோங்க, 6, 8ஆம் பாவத்தோட நம்ம ஜாதகத்தை பார்த்தா கண்டே பிடிக்க முடியாது, ஒரு யோகமான ஜாதகமாக இருக்கும். ஆனால் டிகிரி லெவல்லையும் நவாம்ச லெவல்லையும் பார்த்துட்டோம்னா அவ்வளோதான், ஓ இதுதான் இதுக்கு காரணம் அப்படின்னு நம்மளே நம்ம கண்ணா மூச்சு விளையாடுற அளவுக்கு குரு ஏற்படுத்தி கொடுத்துருவார். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு ரிஷபராசிக்கு இருக்குது. இந்த சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிவர்த்தி கிட்டத்தட்ட 29/11 தேதிக்கு மேலே வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்படி இருக்க போகுது? நல்ல நிம்மதி பெருமூச்சு விடுற அளவுக்கு பலன்கள் தான் நடக்க போகுது. எல்லா ஒரு யோகத்தையும், இத்தனை நாளாக எனக்கு ஒரு யோகம் இல்லை, இனி இந்த யோகத்தெல்லாம் நான் பயன்படுத்தணும்னா பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வருமா? திருமணம் சம்பந்தப்பட்ட முன்னேற்றம் வருமா? எஸ், நிச்சயமாக ஒரு வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்காரு. இப்போவே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குங்க, ஏங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கான காரணம் நான் சொல்கிறேன். சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைஞ்சு 3ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் ஜென்ம சனி காலமாக ஒன்றுனா ஒன்றுனா அடிக்கிறாங்க. ஜென்ம குரு வந்துச்சு, இன்னைக்கு 2ஆம் இட வாக்குஸ்தானத்தில் குரு இருக்கு. உங்ககிட்ட பணம் வாங்கினவெல்லாம் இன்னைக்கு காரில் போயிட்டு இருக்கானுங்க, துணிக்கடையில் நின்று நீங்கள் பார்க்குறீங்க, அப்படியே லக்ஸுரியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்ககிட்ட பணத்தை போய் கேட்கவும் முடியாமல் திரும்பி வாங்க முடியாமல் கஷ்டப்படுறீங்க. இதுதான் இன்னைக்கு ரிஷபத்தை பொறுத்த வரையும் உங்கள் பணத்தை பிறர் வச்சு செலவு பண்ணுறாங்க, நீங்கள் வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்குது. இதெல்லாமே மாறும். மாறக்கூடிய காலம் வந்துருச்சா? எஸ், நிச்சயமாக வந்திருக்கு. சனீஸ்வர பகவானுடைய அருளால் பொருளாதார உயர்வுகள் நிச்சயமாக ஒரு பெரிய அளவுக்கு காத்துட்ருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்னுமே நிறைய ஒரு யோகங்கள் காத்துட்ருக்கு. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை, தொழில் இது சார்ந்து நீங்கள் பிறந்த கால ஜாதகத்தை வச்சு பொருத்தி பார்க்கும்போது நிச்சயமாக இன்னுமே பலன்கள் கூடவும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா, ஏன்னா தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே 100% தெளிவாக இருக்கும். பிறந்த காலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகம் அப்படிங்கும்போது எல்லா கிரகங்களும் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பிறந்த கால ஜாதகம் மட்டுமே 100%. கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு பார்க்குறோம். அப்போ பார்க்கும்போது பலன்கள் நிச்சயமாக பொருந்தும். ஆனால் 40லிருந்து ஒரு 50% மட்டும்தான் பொருந்தும். ஸோ எப்போ பார்த்தீங்கனாலுமே நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து பார்த்து ஆலோசனை பண்ணுறது தான் சிறப்பு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. நீங்கள் ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய கிரகங்கள் மற்றும் தெய்வங்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நன்றி, வணக்கம்.